Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் உங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கான ஒரு வார்த்தை சங்கீதம் 1:1 வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய அருமையான போதனையை போதித்து நல் வாழ்வு தரும் வழிகாட்டியாய் கிறிஸ்துவோடு இணையச் சொல்கிறது இந்த வேத பகுதி. தேவன் துன்மார்க்கத்தை விரும்பாதவர், பாவத்தை வெறுக்கிறவர், பரியாசத்தில் பிரியப்படாதவர். ஆம், உங்களை பார்த்து இந்த வார்த்தை சொல்கிறது, நடக்காதே, உட்காராதே, நிற்காதே என்று. இவ்வளவு துல்லியமாய் ஒரு மனித வாழ்வை சித்தரித்து காட்டுகிறது. நான் என்ன செய்வது? கர்த்தருடைய கற்பனைகளின்படி, வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டும். நித்தம் நித்தம் அவருக்கு முன்பாக நிற்க நம்மை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் பாதத்தில் அமர்ந்திருக்க வேண்டுமென்றே விரும்புகிறார். தேவனுடைய பிரசன்னத்தில் உட்காரும் போது பாதை உண்டாகும், வழிகள் திறக்கப்படும். வலது இடது புறம் சாயாமல் நட என்றார். நடந்து வெற்றி கண்டார்கள். பாதத்தில் அமர்ந்து சரித்திரம் படைத்தார்கள். கர்த்தருக்கு முன்பாக நின்றவர்கள் வெட்கப்படவில்லை, தலை குனிந்து போகவும் இல்லை. இதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பழக்கப்படுத்தி கொள்ளும் போது வறட்சியை காண்பதில்லை, செழிப்பு உண்டாகும். நீங்கள் செய்கிற அனைத்தையும் கர்த்தர் வாய்க்கச் செய்வார். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடங்க, அவருக்கு முன்பாக நில்லுங்க, கர்த்தருடைய பாதத்தில் உட்காருங்க, எல்லாவற்றிலும் ஜெயம் தருவார். ஆமென்.